நாலஞ்சு தடவை பல்ட்டி அடிச்சிருச்சான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் கமுதியில் இருக்கிற புதுசாக போடப்பட்ட சுற்றுச்சாலைக்கு முன்னாடி இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து நல்ல ஒரு அருமையான சுற்றுச்சாலை, பல கோடி ரூபா செலவு செஞ்சு போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த சுற்றுச்சாலை போட்டாங்கன்னா, கமுதியில் அடிக்கடி டிராஃபிக் ஜாம் ஆகுது. முக்கியமாக பல்வேறு திருவிழாக்கள் நடக்குது. அப்படி திருவிழா நடக்கும்போது மக்கள் வந்து சந்தோஷமாக கொண்டாடணும், வாகன ஓட்டிகள் தங்களுடைய நேரத்தை மிச்சம் பண்ணி சரியான நேரத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அருமையான ஒரு ரோடு போட்டிருக்காங்க. இது எங்கேருந்து வருதுன்னா, அருப்புக்கோட்டை ரோடுலேருந்து அப்படியே கட்டாகி புதுக்கோட்டை சாயல்குடி ரோடை டச் பண்ணி இந்த பக்கம் மூலத்தூர் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆயிடுது. நல்ல ஒரு அருமையான ரோடு, மக்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கிறலாம். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோடு புதுசாக போட்டதுனால நிறையா பேருக்கு தெரியலை, கவனக்குறைவாக வந்துடுறாங்க, வேகமாக வர்றாங்க. இந்த இங்கே இருக்குல்ல, கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தூரம் எந்த ஒரு டிராஃபிக் இல்லாததுனால வேகமாக அதிவேகமாக அங்கிட்டு வந்து வர்றாங்க. இந்த பக்கமும் அதிக வேகமாக வர்றாங்க. இப்படி வரும்போது என்ன ஆகுது பாருங்கள், இந்த இடத்துல சென்டிமீட்டர் நிறையா இருக்குது. இங்கே ஒரு சென்டிமீட்டரு, இங்கே ஒரு சென்டிமீட்டரு, இங்கே ஒரு சென்டிமீட்டரு, இப்படி நிறையா சென்டிமீட்டரு இருக்குது. இப்போ இந்த இடத்துல எந்த ஒரு எச்சரிக்கை பலகை எதுவுமே இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது, நல்ல ரோடு தானே, புது ரோடாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேகமாக வர்றாங்களா? இந்த பக்கம் இருந்து நேற்று ஒரு காரு ஒன்று வேகமாக வந்திருக்குது. அதே மாதிரி இந்த சாயல்குடி பக்கத்துலேருந்தும் ஒரு கார் வந்திருக்குது. வரும்போது இந்த ரெண்டு கார்களும் இந்த இடத்துல சந்திச்சிருச்சு. எப்படி சந்திச்சிருச்சு? எதிர் எதிராக சந்திச்சு ஒரு விபத்தாயிருச்சு. விபத்தானதுனால இந்த இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட் முட்டி, அந்த இருக்கு பாருங்க ஒரு காரு, இந்த காருக்கு பின்னாடி இருக்க காரு அது வந்து அதிகமான அடி. இன்னொரு ஒரு காரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து இப்படி கவனக்குறைவாக இருக்கிறதுனால ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. யாராவது ஒரு ஆள் கவனக்குறைவாக இருந்தாலும் ஆக்சிடெண்ட் ஆயிரும். அதே மாதிரி யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் நிதானமாக வந்தாங்கனாலும் அந்த விபத்து வந்து தடுக்கப்படும். ஸோ இப்படி எதிர்பாராத விதமாக வந்ததுனால ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த கார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த வண்டி கவுந்துருச்சானே? நாலஞ்சு தடவை பல்ட்டி அடிச்சிருச்சான். வண்டியில் ஒன்றுமே இல்லை, அப்பளம் மாதிரி நொறுங்கி போச்சு. சாலைகளில் கவனமாக வந்தீங்கன்னா உங்களுடைய நேரத்தை சரியான நேரத்தை பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நேரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நேரம் சரியில்லைன்னா இப்படி தான் ஆகும். வண்டியில் ஒன்றுமே இல்லையாப்பா, பூரா போச்சு. ஸோ யாருக்கும் எந்த ஒரு உயிரிழப்பும் இல்லை. அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவனமாக வாங்க, கவனமாக போங்க. இந்த சுற்றுச்சாலையை கவனமாக கிராஸ் பண்ணி போயிட்டு வாங்கினீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.